Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம ரீஃபார்ட் ஃபெர்டிலைசர் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு இந்த ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பட் ஆனால் எந்த அளவுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோவை வந்து கொடுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு விதமான வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போம். ஒன்று வந்து ஹியூமிக்கு, ரெண்டாவது வந்து டேப்லெட், மூணாவது வந்து மெக்னீசியம் சல்பேட், எப்சம் சால்ட் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து மூணுமே வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 5 5 கிராமாக கொடுப்போம். ஹியூமிக் வந்து 5 கிராமு ஒரு டேப்லெட்டு, மெக்னீசியம் சல்பேட் வந்து 5 கிராமு, இது அளவுக்கு வந்து கொடுப்போம். இது வந்து இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் கிடையாது. எல்லா பிளான்ட்ஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து தண்ணியும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இந்த டேப்லெட் தான் மெயினானது. இந்த பிளான்ட் வந்து சீக்கிரம் சர்வே ஆகும்னா கண்டிப்பாக இந்த டேப்லெட் இருந்தால் மட்டும் தான் சர்வே ஆகும். இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா நாமளே எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். வித் வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ தான். எஸ்டிஆர் ப்ரொபோசல் சாயில் ரெடியூஸ் பண்ணி வாங்குறவங்க எல்லாருக்குமே இந்த டேப்லெட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த டேப்லெட்டு ப்ளஸ் வந்து இந்த ரீஃபார்ட் ஃபெர்டிலைசர் கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து மெக்னீஷியம் சல்பேட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மெக்னீஷியம் சல்பேட் மட்டும் நம்ம மேலே வந்து பிளான்ட்டுக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்போ தான் வந்து பட்ஸ் அங்கங்கே, அதுக்கப்புறம் நியூ ஷூட்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிறது வந்து மெக்னீஷியம் சல்பேட் மெயினாக. இது வந்து பர் லிட்டருக்கு வந்து சம்மர் டைமில் வந்து 2 லிட்டருக்கு 1 கிராம் எடுத்தாவே போதும். நம்ம ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து கவர்ஸில் வந்து கொடுப்போம். ஹியூமிக்கும் டேப்லெட்டுக்கும் ஒரு கவரில், அதுக்கப்புறம் மெக்னீஷியம் இன்னொரு கவரில் வந்து கொடுத்து எல்லாமே ஃபோல்டு பண்ணி ஒரே கவரில் கொடுப்போம். நீங்கள் பிளான்ட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு இந்த ஃபெர்டிலைசர் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங்லேயே ஒரு பிளான்ட் வந்து சாயில் ரெடியூஸ் பண்ணி பேக் பண்ணி பாக்ஸ்குள்ளே வச்சு இப்போ அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா பேர் வந்து பலூன் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. ஸ்டெம்மு இந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து கவர்லேருந்து இந்த அளவுக்கு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 விதமாக யூஸ் பண்ணுவோம். அதாவது சாயில் ரெடியூஸ் பண்ணி வந்து ஃபோல்டு பண்ணுறோம் இல்லையா, இதில் வந்து 3 யூஸ் பண்ணுவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா கோகோ பிட்டு, ரெண்டாவது வந்து கவு மிக்சர், மூணாவது வந்து லைட்டாக களிமண் யூஸ் பண்ணுவோம். ரெட் சாயில் அப்படி இல்லைன்னா களிமண், இது ரெண்டும் வந்து யூஸ் பண்ணுவோம். பிளான்ட் வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வந்து இருக்கும். ஈரம் வந்து லைட்டாக வந்து இருக்கும். இது என்ன பண்ணுறீங்கன்னா கவர்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பிளான்ட் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்கும். இதுக்கு வந்து எந்த மாதிரி மெத்தடில் வந்து ரீபாட் பண்ணுன்றதை நான் சொல்லிடுறேன். கவு மிக்சர் ஏன் கொடுக்குறோன்னா வேர் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை பேக் ஆகக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் வந்து நம்ம கவு மிக்சர் வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹியூமிக்கும் டேப்லெட்டும் எடுத்துக்கோங்க. ஹியூமிக்கும் டேப்லெட்டும் நம்ம ஒரு கவரில் வந்து கொடுப்போம். மெக்னீசியம் சல்பேட் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எத்தனை லிட்டருக்கு வந்து யூஸ் பண்ணோம், 5 லிட்டருக்கு வந்து யூஸ் பண்ணோம். 5 லிட்டருக்கு வந்து இந்த டேப்லெட்டும் ஹியூமிக்கும் வந்து யூஸ் பண்ணோம். இது வந்து எல்லாமே ஒரு 5 லிட்டரை வந்து பக்கெட்டில் எடுத்து இது எல்லாமே போட்டு வச்சுருங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒரு குச்சி விட்டு ஆட்டினீங்கன்னாவே தெரியும் இந்த அளவுக்கு வந்து ஒரு பிளாக் கலராக வந்து தண்ணி மாறிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக்கும் இருக்கும், வித் வந்து அந்த டேப்லெட்டும் வந்து இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா பிளான்ட்ஸை எடுத்து இந்த தண்ணியில் வந்து போட்டுடணும். ஃபுல்லாகவே போட்டு ஒரு 10 நிமிஷம் வரையும் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழிச்சு வரையும் விட்டு பார்த்தீங்கன்னா ரூட் எல்லாமே பேர் ரூட்டாக கிடைக்கும். மண் எல்லாமே போயிட்டு பேர் ரூட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி மெத்தடில் மட்டும்தான் நம்ம ரீபாட்டு யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற பிளான்ட்டோட அந்த மண்ணோட எடுத்துன்னு போய் அப்படியே வச்சிங்கன்னா ரூட் வந்து வெளியே வர முடியாது, அப்படியே வந்து இருக்கிற மாதிரி இருந்து செத்து போயிடும். அது வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம ரீபாட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா பாட்டு வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். 6 இன்ச் பாட்டு தான் மெயினாக வேணும். 4 இன்ச் யூஸ் பண்ண முடியாது, 6 இன்ச் பாட்டில் வந்து யூஸ் பண்ணோம். அதே மாதிரி மண்ணும் மெயினாக இது பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கவு மிக்சடு நான் பிடிச்சிருக்கேன் இல்லையா கையில், இந்த அளவுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இதுக்கு மேலே வந்து கொடுக்கவே கூடாது. நான் ஆல்ரெடி வந்து இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கவு மிக்சடு, கோகோ பீட்டு, லைட்டாக கோகோ பீட்டு, அதுக்கப்புறம் ரெட் சாயில், இது 3 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியும் பார்த்தாவே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பிளான்ட் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுன்றதை வந்து பார்த்துட்டு பிளான்ட் வந்து அளவுக்கு வந்து மண் கொட்டிடணும். மண் போட்டு நல்லா வந்து மண் பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷனில் வந்து இருக்கணும். நாங்கள் பேக் பண்ணுறோம் இல்லையா, இந்த கண்டிஷனில் வந்து மண் இருந்தால் மட்டும் தான் சீக்கிரம் வந்து சர்வே ஆகும், ரூட் வந்து நல்லாவே பிடிக்கும். அதுக்கப்புறமா மண் போட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டிங்கனாவே தெரியும் பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து அடாப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹியூமிக்கு தண்ணி வந்து இருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஸ்டிக்கு வந்து பார்த்துங்க நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதாகாது. இது மாதிரி நேராக வச்சுட்டு ஷேக் பண்ணி விட்டிங்கனாவே பிளான்ட் வந்து நல்ல மண் எல்லாமே அடாப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மெயினாக வந்து நம்ம கொடுக்குற தண்ணி வந்து இருக்குது இல்லையா, அந்த தண்ணி தான் மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து எந்த மாதிரி மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா பிளான்ட் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்து ரீபாட் பண்ணிட்டீங்க இல்லையா, ஸ்டெம்மு தேவையில்லாத ஸ்டெம்மு, அதுக்கப்புறம் வந்து பிரான்ச்சஸ் உடஞ்சிருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து கட் பண்ணிடணும். இலையும் கட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரையும் வந்து பார்த்திங்கன்னா 2 or 3 டேஸ்க்கு அப்புறம் வந்திருக்கு அப்படின்னாவே இலை கட் பண்ணிங்கனாவே போதுமானது. அதுலேருந்து பிரான்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக சரியாக போயிடும். ஸ்டெம்மு வந்து பார்த்திங்கன்னா சைடாக வந்து கட் பண்ணும், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணக்கூடாது. சைடாக வந்து கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை பேக் ஆகாது. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பேக் ஆகாமல் இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் வந்து கட் பண்ணாவே போதுமானது. அதுக்கப்புறமா வந்து வேண்டாம். ரொம்ப வந்து நீங்கள் கீழே போயிட்டு வந்து கட் பண்ணிங்கனாவே பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை பேக் ஆகிடும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணாவே போதுமானது. சைடாக வந்து கட் பண்ணுங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணாதீங்க. சைடில் வந்து கட் பண்ணிங்கன்னா தான் சீக்கிரம் வந்து ஸ்டெம் வந்து ட்ரை பேக் ஆகாது. இந்த கண்டிஷனில் வந்து கட் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் தண்ணி வந்து இருக்குது இல்லையா, தண்ணி வந்து நம்ம கொடுத்த 5 லிட்டர் தண்ணிக்கு கண்டிப்பாக இந்த பிளான்ட்டுக்கு வந்து இதோட இன்னும் எக்ஸ்ட்ராவே தண்ணி இருக்கும். இதில் வந்து ஒரு 2 டைம் வந்து தண்ணி நல்லா சர்வே ட்ரை ஃபுல்லாக வந்து இழுக்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை பேக் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு 2 டைம் விட்டுட்டிங்கனாவே பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து தண்ணி எல்லாத்துக்கும் சேர்ந்துடும். இது வந்து 3 டைமாக வரணும். மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் 3 டைமாக விட்டிங்கன்னா தான் பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து தண்ணி வந்து அடாப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நாள் மட்டும்தான் 3 டைம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பர் டேக்கு வந்து 1 டைம் வந்து கொடுத்தாவே போதும். ஆட்டோமேட்டிக்காக வந்து 7 டேஸ்க்கு வந்து அப்புறமா வந்து பிளான்ட் வந்து சீக்கிரம் வந்து சர்வே ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஒரு 1 மந்த் வச்சுட்டு அதுக்கப்புறம் 8 இன்ச் பாட்டில் வந்து மாற்றினாவே போதுமானது. இந்த தண்ணி வந்து இதுக்கு மட்டும் தான் கொடுக்கணுமானா நம்ம எந்த பிளான்ட்டுக்கு வேணால் கொடுக்கலாம். ரூட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுக்கும். அதுக்கோசரம் வந்து தண்ணி வந்து எல்லா செடிக்கும் வந்து கொடுக்கலாம். நாங்கள் கொடுக்குற தண்ணி எல்லா ரோஸ்க்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து மாசி பத்திரிக்கை நம்ம கொடுத்துருக்கோம், எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து ரீபாட் பண்ணிட்டு சன்லைட் படாமல் ஒரு 3 or 4 days வச்சிங்கனாவே போதுமானது. ஈஸியாக ஆட்டோமேட்டிக்.